ஆமா, தனியா இவ்வளவு தூரம் எங்க வந்த? அதுவும் ராத்திரி நேரத்துல.
உங்க பாட்டு சத்தம் கேட்டுதான் வந்தேன். ஆமா, நீங்க என்ன பார்க்க தானே வந்தீங்க?
ஆஹா, நான் ஒன்னும் ஒன்ன பார்க்க வரல. வயலுக்கு காவலுக்கு வந்தேன். தூக்கம் வர்ற மாதிரி இருந்துச்சு, அதான் பாட்டு பாடிக்கிட்டே வந்தேன்.
பாடிக்கிட்டு வந்திருக்கலாம், தேடிக்கிட்டு வந்திருக்கலாம்.
ஆ, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஆ, கொதிக்கிற வாசத்தை வச்சு குழம்பு என்னன்னு தெரியாதா?
ஆமா, உனக்கு தூக்கம் வரலையா?
இல்ல.
ஏன்
ஏன்னு உங்களுக்கு தெரியாதா?
தெரியாதே.
தெரிஞ்சுக்கிட்டு தெரியாத மாதிரி கேக்குறீங்களே.
அப்ப என் மனசு நீ புரிஞ்சுக்கணும், அவ்வளவுதானே?
ஆமா,
ம், ஆரம்பத்துல நீ என்ன சுத்திக்கிட்டு இருந்த, போற போக்க பார்த்தா நான் உன்னை சுத்த வேண்டிய வரும் போல் இருக்கு.
வாழைய சுத்தி வாழையா முளைக்கிற மாதிரி காதலை சுத்தி காதல் தாங்க முளைக்கும்.
செல்லக்கிளி,
அம்பத்தொன்னு என்னாச்சு?
அது பேஞ்சுக்கிட்டு இருக்க மழையோட போயிருச்சு. இனிமே எப்பவும் நீ என் செல்லக்கிளி தான்.
எங்க மாமனால உங்க உயிருக்கு ஏதாவது ஆபத்து வந்துருமோன்னு எனக்கு பயமா இருக்கு.
இந்த பாரு, நான் உன்னை காப்பாத்தணும்னு முடிவு பண்ணதுக்கு அப்புறம் என் உயிர் போற பத்தி நான் கவலைப்படலை. எந்த துணிச்சலோட வீட்டை விட்டு புறப்பட்டு வந்தியோ அதே துணிச்சலோட எப்பவும் என்னோட இருக்கணும். அதை விட்டுட்டு வீணா பயந்துகிட்டு இருந்தீங்கன்னா என்னை மறந்துட வேண்டியதுதான்.
சரிங்க, இனிமே நான் எதுக்குமே பயப்பட மாட்டேன். வாழ்ந்தா ஒன்னாவே வாழ்வோம், இல்லைன்னா ஒன்னாவே சாவோம்.
காதலுக்காக சாகிறதெல்லாம் கதையில தான். என்னை பொறுத்த வரைக்கும் நாம ரெண்டு பேரும் வாழ்ந்து காட்டணும். தாயே, என்னையே மனசுல நினைச்சு நம்பி வந்த பொண்ண நான் வாழ்நாள் பூரா கண்கலங்காம வச்சு காப்பாத்தணும். அதுக்கு நீ தான் என்னைக்கும் துணையா இருக்கணும்.
என் தங்கச்சி ஒரு பையன் கூட வந்தாளா?
ஆமா, புருஷன் பொண்டாட்டி மாதிரி ஒய்யாரமா நடந்துகிட்டு வந்தாங்க. பொருத்தம்னா அது இல்ல பொருத்தம்.
ஆமா, நம்ம கல்யாணத்துக்கு உங்க அப்பா அம்மா சம்மதிப்பாங்களா?
அவங்க என்ன சம்மதிக்கிறது? எங்க அப்பாவே எங்க அம்மாவை கடத்திக்கிட்டு வந்துதான் தேட்டர்ல வச்சு கல்யாணம் பண்ணாராம்.
தியேட்டர்லையா?
மதுரை வீரன் படம் பார்த்திருக்காரு. அந்த வீரத்திலேயே போய் எங்க அம்மாவை கல்யாணம் பண்ணிட்டாரு.
அதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும்?
ஆ, எல்லாத்தையும் நான் நேர்ல வந்து பார்த்தேன். லூசு, ஊரார் சொல்ல கேள்விதான்.
அம்மனுக்கு பூ கட்டி போட்டு பார்த்தேன். இந்த வருஷம் சாமி நமக்காகவே ஆசீர்வாதம் பண்ணிருக்கு.
அடடே, நீ என்னை விட அட்வான்ஸா இருப்ப போல் இருக்கு.
ஆயா, உன்னை கெஞ்சி கேட்டுக்கிறேன், என்கிட்ட சொன்ன மாதிரி இந்த விஷயத்தை யார்கிட்டயும் சொல்லிடாத. முக்கியமா என் புருஷனுக்கு தெரியவே கூடாது. என் தங்கச்சி எங்க இருந்தாலும் அவன் மனசுக்கு பிடிச்சவனோட மகராசியா இருக்கட்டும்.
பிரியமுள்ள என் குயிலுக்கு உன்னை பிரிந்து என்னை நான் இழந்து கொண்டிருக்கிறேன். இடிகளுக்கு கூட அசையாத என் இதயம் உன் இமய அசைப்புக்கு இலகிவிட்டதே. விலையிருந்தாலும் உதடுகளைப் போல் நாம் அடிக்கடி ஒட்டி கொள்கிறோம். காதல் கண்ணுக்கு தெரியாத காயம் இனி தாங்காது. உன் பால் நிலவு முகத்தை பார்க்க பறந்தோடி வருகிறேன். உன்னுள் கலந்துவிட்ட வேலு.
வந்துட்டீங்களா?
ஆமா, உன்னை பிரிஞ்சு என்னால இருக்க முடியல, அதான் ஓடி வந்துட்டேன்.
ஏண்டி, உனக்கு எப்ப பார்த்தாலும் அவர் ஞாபகம் தானா? ஆமா, என்ன எழுதிட்டு இருக்க?
வந்து பரிசம் போட வெள்ளிக்கிழமை வரேன்னு இருக்காரு, அதுக்கு தான் பதில் எழுதிட்டு இருக்கேன்.
பரிசம் போட போற இந்த பொண்ணுக்கு பரிசா நான் ஒண்ணு தரப்போறேன்.
இந்த கொலுசு சத்தம் கேட்கும் போதெல்லாம் என் செல்லக்கிளியோட ஞாபகம் எப்பவும் என் மனசுல இருந்துகிட்டே இருக்கும்.
ஏண்டி அஞ்சம்மா, யாரடி அந்த பொண்ணு?
ம்,
அங்கேயும் இங்கேயும் துரு துருன்னு எல்லா வேலையும் எடுத்து கட்டிக்கிட்டு செய்யுது.
மாணிக்கம் தம்பியோட ரயில்ல வந்தது, என்ன உறவுன்னு தெரியலையே. அதோ அந்த பொண்ணே வருது, அதையே கேட்போம்.
ஆ, ஏமா இதுக்கு முன்னாடி நான் உன்னை பார்த்ததே இல்லையே. மாணிக்கம் தம்பிக்கு நீ என்னம்மா உறவு?
அது வந்து அது வந்து அவரையே கேளுங்க செல்வாய்.
என்ன மச்சான் அது, உங்க அப்பா கல்யாணத்துக்கே வரல?
அவருக்கு பல ஊர் பஞ்சாயத்து, அதான் நான் வந்திருக்கேன்ல.
ஏன் தம்பி, இந்த பொண்ணு உன் கூட தான் ரயில்ல வந்துச்சாமே, இது யாரு? நமக்கு எந்த வகையில சொந்தம்?
ஆ, கல்யாணத்துக்கு வந்தம்மா சாப்பிட்டம்மா வச்சமான்னு இல்லாம அந்த பொண்ணு என்ன உறவு, இந்த பொண்ணு என்ன உறவு, அவ என்ன புடவை கட்டியிருக்கா, இவ நகை போட்டிருக்கா, இதையா பார்க்க வந்தீங்க? ஏதோ ஒரு வகையில சொந்தம், போய் வேலை பாரு போ.
அதுக்கேப்பா இப்படி சலிச்சுக்கிற?
நாற்பது ஏக்கர் நிலம், நாலு லட்சம் ரொக்கம், அறுபது பவுன் நகை போடுறேங்கிற உறங்காம்பட்டி. இந்த சம்பந்தத்தை எப்படா விடுறது? அட அபசகுன மாதிரி தும்முறான் பாரியா. அது போட்டோம், அங்க போறவன் பாபா ராவுத்தன் தானே?
ஆமாங்க.
ராவுத்தரே,
அடடே வாங்க மாப்பிள, கார்த்திகை பிற கண்ட மாதிரி இருக்கு. எங்க வந்தீங்க?
ஒண்ணு இல்ல, பையனுக்கு பொண்ணு நிச்சயதார்த்தம் பண்ண உறங்காம்பட்டி போய்கிட்டு இருக்கேன். போற வழியில உன்னை பார்த்து ஒரு லேகிய வாங்கிட்டு போலான்னு வந்தேன். அது போட்டோம், உன் வீட்டு வாசல்ல என்ன ஒரே கூட்டம்?
அதை ஏன் மாப்பிள கேக்குறீங்க? ஆணு மேல பிரியப்பட்ட குமரு ஒன்ன பிரிச்சு வச்சுட்டாங்க. அது விஷத்தை குடிச்சிருச்சு.
அப்புறம்
பூச்சி மருந்து தான். விஷத்தை முறிச்சிட்டேன். அல்லா புண்ணியத்துல பொழைச்சிக்கிச்சு. நீங்க வாங்க, லேகியம் தரேன்.
ஆ
ஏன்பா கூட்டம் போடுறீங்க? விலைங்க வாங்க. நல்ல முத்து மாப்பிள, இந்த பொண்ணுதான் மாப்பிள. வயசான காலத்துல பெத்தவங்களுக்கு பிள்ளைங்க அடங்கி போகணும். அதே சமயத்துல பிள்ளைங்க ஆசைப்படுறதையும் பெத்தவங்க நிறைவேற்றி வைக்கணும். அந்த ரெண்டு வீட்டு சண்டையில இந்த பொண்ணு உசுரை விட துணிஞ்சிருச்சு. இன்னும் ரெண்டு நிமிஷம் கழிச்சு கொண்டு வந்திருந்தாங்கண்டா பொண்ணு மவுத்தா இருக்கும்.
ராவுத்தர, இப்ப எப்படி இருக்கு?
இன்னும் ரெண்டு வேளை கஷாயமும் செந்தூரமும் கொடுத்தா பொண்ணு எழுந்திருச்சு விளையாடும்.
ஆண்டவா.
இந்தாங்க மாப்பிள்ள லேகியம். ஏதோ மருந்தை மட்டும்தான் நான் கொடுக்கறேன், எல்லாத்தையும் தீர்த்து வைக்கிறது அல்லாவோட அருள் தான். மாப்பிள்ள நீங்க வாங்க போலாம். மாப்பிள்ள, மத்தவங்க கஷ்டத்தை தீர்க்கறதுலதான் அல்லாவை பார்க்கலாம். அதாவது இந்த மனுஷன் மனசுல பணம், பதவி, பழி, கோபம், கௌரவம் இதுகள்ல எது குடிகொண்டாலும் அது குடும்பத்தை கெடுக்கும்னு குணங்குடி மஸ்தான் சாஹிப்பு பெரிய பாடலே பாடியிருக்காக.
ஏய், என்ன சோகமா உட்கார்ந்துருக்க? பொண்ணெல்லாம் பார்த்தாச்சு, ஏந்திரடி.
ஆமா, நீங்க பார்த்து முடிவு பண்ணிட்டீங்க. இவன் அவளையே நினைச்சு உசுரையே விட்டுருவான் போல இருக்கு.
அவளும் அப்படித்தான் இவனே நினைச்சு உசுர விட்டுக்கிட்டு இருக்கா.
நீங்க என்ன பண்ண சொல்றீங்க?
எந்த பொண்ணு? இந்த காளியப்ப மச்சிருச்சு செல்ல கிளி இங்க வந்தாளே உம்முன்னு ஒருத்தி, அவதான் விஷத்தை குடிச்சுட்டா.
அப்பா, என்னது விஷத்தை குடிச்சிட்டாளா?
பயப்படாதே, நம்ம பாபா ராவுத்தர் விஷத்தை முறிச்சிட்டார். முடிவு பண்ணிட்டேன், முறைப்படி போய் பொண்ணு கேட்கணும்னு. காலங்காத்தால அவனையும் கிளம்ப சொல்லு.
வணக்கம் காளியப்பா.
ஆ, என்ன மேலையூர் நாட்டாமைக்கு காத்து தசை மாதிரி அடிச்சிருச்சா? வருஷத்தட்டோட வீட்டுக்குள்ள வந்திருக்கிறாரு.
உன் மச்சினிச்சி செல்லக்கிளிய என் மகன் மாணிக்கத்துக்கு பொண்ணு கேட்க வந்திருக்கோம்.
பரிசம் போட்டு பந்தல்ல உட்கார வச்ச பொண்ணுக்கு பந்தி விரிக்கிறதா இவங்க ஊர் முறையான நாட்டாமைய கேட்டு சொல்லு விருமாண்டி.
எல்லா முறையும் எனக்கும் தெரியும்டா. உன் மச்சினிச்சி என் மகனை நினைச்சு உசுர விட்டுற பார்த்தாலே, அதனாலதான் உன்னையும் ஒரு மனுஷனா நினைச்சு உன்கிட்ட வந்து இப்ப நான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
பையன் தப்பு பண்ணா தலையில ரெண்டு தட்டு தட்டி அடக்கி வைக்கணும். அதை விட்டுட்டு பரிசத்தட்டோட வந்து நிக்கிறிய, நீ எல்லாம் ஒரு பெரிய மனுஷனா?
மாணிக்கம்,
எங்க வீட்டு பொண்ணை கொண்டு போய் ஒளிச்சு வச்சிருந்தியே, அது குத்தம் இல்லையா?
என்னையே நம்பி வந்த பொண்ண கடைசி வரைக்கும் கைவிடக்கூடாதுன்னு நான் நினைச்சது குத்தமா? இல்ல அவளுக்கு தாலி கட்டி வாழ வைக்கும் நினைச்சது குத்தமா?
அதெல்லாம் இல்லடா, அந்த பொண்ணுக்கு இவன் மாமனா வந்து வாச்சானே அதுதான் குத்தம்.
ஆணு என்னண்டா பொண்ணு மேல பிரியப்படுது, பொண்ணு என்னண்டா ஆணு மேல பிரியப்படுது. அதுக்கும் இஷ்டம் அவருக்கும் இஷ்டம். அவங்களுக்கு நிக்கா பண்றதுல உங்களுக்கு என்ன கஷ்டம்?
பாய், வாயில வந்ததை சொல்லிவிட்டு நீங்க போயிடுவீங்க பச்சளை பறிக்கிறதுக்கு. மாப்பிள, நீங்க என்ன சொல்றீங்க?
அடாவடித்தனம் பண்ண உங்க பையன் எங்க ஊர் பஞ்சாயத்துக்கு ஐயாயிரம் ரூபாய் அபராதம் கட்டணும். அவனுக்கு எல்லா விதத்திலையும் ஒத்தாசையா இருந்தீங்களே நீங்க, என் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணும்.
என்ன சொன்ன? யோ கையப்படியா, யாரு கால்ல யாரு விழுகிறது? உன் யோக்கியது எனக்கு தெரியாதா? கோயில் சொத்தை கொள்ளையடிச்சது யாரு? கணக்கு கட்ட கோயில் ஆபீசர் கொலை செஞ்சது யாரு? எல்லாமே நீந்தாயா? காளியப்பா, நீ செஞ்ச தப்பையெல்லாம் செல்லக்கிளி தெரிஞ்சுட்டானதான் அவ வாழ்க்கை நீ பலியாக்க பாக்குற.
ஏய், நீ என்னதான் கத்தி சத்தம் போட்டாலும் இந்த ஊருக்குள்ள ஒரு பய உனக்காக வரமாட்டான். ஒழுங்கு மரியாதையா உங்க அப்பனை கூட்டிட்டு ஊரு போய் சேரு. அம்மன் காப்பவுத்த அடுத்த நிமிஷம் செல்லக்கிளி கழுத்துல நான் தாலியை கட்டுறேன்.
அதே காப்பவுத்த அடுத்த நிமிஷம் அவ கழுத்துல நான் தாலி கட்டணும் இல்லையா பார்.
முடியுமாடா?
முடிச்சு காட்டுறேன்.
இதனால ஊர்ல உள்ளவங்களுக்கு சொல்லிக்கிறது என்னன்னா, இன்னைக்கு நடக்க போற காளியம்மன் கோயில் திருவிழாவுல கன்னி பொண்ணுங்க எல்லாரும் மாவிளக்கு போட வரும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
ஜெயிக்க போறது நாமதான்க்கா, பயப்படாம வா.
அடாடாடாடாடாடா, மஞ்ச புடவையில மச்சன்ச்சு தூள் கிளப்புறா. ஆமா, அலங்காரம் பண்ணிக்கிட்டு அக்காளம் தங்கச்சி எங்க கிளம்பிட்டீங்க?
இன்னைக்கு அம்பாளுக்கு காப்பு அவுக்கிறது, கன்னி பொண்ணுங்கெல்லாம் தீச்சட்டி ஏந்தி மாவிளக்கு போடணுங்கிறது சம்பிரதாயம். அதான் கோவிலுக்கு கிளம்பிட்டு இருக்கோம்.
அட யாரா இவ? கல்யாண தேதி குறிச்சாச்சு, கட்டிக்க போறோம் நான் தான். அப்புறமா என்ன இவ அம்மங்கிட்ட தனியா வேண்டிக்க போறா? காப்பு அவுத்ததும் இவ கழுத்துல நான் தாலிய கட்டுறேன்னு எல்லார் முன்னாலையும் சபதம் போட்டானே, அவன் கழுத்தை நான் நெரிக்கிற வரைக்கும் இவ வீட்டை விட்டு வெளியே போக கூடாது.
என்னங்க இது, செல்லக்கிளிய வெளியே போக கூடாது அது இதுன்னு சொன்னீங்க, இப்ப கோயிலுக்கு அனுப்புறீங்க?
யோ, நான் கண்ணு அசைச்சாலே அதுக்கு ஒரு காரணம் இருக்கும். திருவிழா முடிஞ்சதும் அதே இடத்துல கல்யாணத்தை முடிச்சிருவோம்.
அதாங்க சரி.
யோ, அது சரி இது சரின்னு அலட்சியமா இருந்துடக்கூடாது. அந்த பையன் அங்க வருவான்.
அதுக்கு நாங்க என்னங்க செய்யணும்?
ரெண்டு இளநீ சீவி வழுக்கியோடு கொடு. போயங். கருவாழக்கரை நெல்லித்தோப்புல இருந்து கண்டனூர் கம்மாங்கரை வரைக்கும் நம்ம ஆளுங்க கம்பும் கையுமா நிக்கணும். தெரியுதா?
சரிங்க.
திருமங்கல ரயில் அடியில இருந்து நம்ம ஊர் எல்லை வரைக்கும் எல்லாரும் வீச்சருவாளோட நிக்கணும்.
சரிங்க.
அதையும் மீறி அந்த பையன் இந்த ஊருக்குள்ள காலடி எடுத்து வச்சா அவன் மேல உழற முத வெட்டு ஏன் வெட்டா இருக்கும்.
டேய் மாணிக்கம், அன்னைக்கு அந்த காளியப்பன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க சொன்னான்ல, இப்ப திருவிழா ஆரம்பிச்சாச்சு. காப்பவுத்த மறு நிமிஷமே செல்லக்கிளி கழுத்துல நீ தாலி கட்டணும். இதனால எத்தனை தலை விழுந்தாலும் பரவாயில்லை.
என்னங்க நீங்க?
வாய மூடுறி. வந்தா அவளோட வா, இல்லைன்னா திரும்பி வராத போ.
அப்பா சொல்லிட்டீங்கல்ல, செஞ்சு காட்டுறேன்.
புறப்படு.
ஒத்த சிலம்போடு தான் போனா கண்ணகி, இந்த குயிலியும் ஒத்த கொலுசோடு தான் போக போறா. என்ன மாதிரி பொண்ணுங்களோட கண்ணீர் என்னைக்காவது உன்னை எரிக்கத்தான் போகுது.